ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம்.
இயேசு அவர்களுக்கு பிரத்யுத்தரமாக, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். தேவையானது ஒன்றே. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார். லூக்கா பத்து வசனம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்தபோது அவர் சந்தித்த குடும்பங்கள் அநேகம் அநேகம். அவர் ஊழியத்திலே கூறப்பட்ட பட்டணம், கிராமங்கள் அநேகம். அதில் ஒன்று தான் பெத்தானியா. எருசலேமுக்கு இரண்டு மைல் தூரத்தில் இருந்த பெத்தானியா கிராமம் ஒரு வகையில் சிறப்பு பெற்றதாகும். இந்த பெத்தானியாவிலிருந்து தான் அவர் கழுதியின் மேல் ஏறி பவனியாகி எருசலேமுக்கு வந்தார். அதை தொடர்ந்து வந்த அந்த சிலுவை மரணத்திற்கு முன்னான நாட்களிலே இங்கே தான் அவர் இரவில் தங்கினார். இந்த நாட்களிலே தான் இங்கே இருந்த சீமோன் வீட்டிலே உணவு அருந்தினார். இந்த பெத்தானியாவிலே இருந்து மரித்து போன லாசருவை தான் அவர் உயிரோடு எழுப்பினார். இத்தனை சிறப்பு மிக்க இந்த பெத்தானியாவிலே வாழ்ந்து வந்த மார்த்தாள், மரியாள், லாசரு குடும்பம் நாம் அறிந்ததே. இந்த கிராமத்திற்கு வந்தபோது தான் மார்த்தாள் ஆண்டவராகிய இயேசுவை தன் வீட்டிலே ஏற்றுக்கொண்டாள் என்று வேதம் கூறுகிறது. அவருடைய சீஷர்கள் அவரோடு வந்ததாக தெரியவில்லை. இரண்டாவதாக ஏற்றுக்கொண்ட மார்த்தாள் வீட்டிலே அவள் சகோதரியாகிய மரியாள் மாத்திரமே ஆண்டவருடைய பாதத்தில் உட்கார்ந்து அவர் வசனத்தை கேட்டாள். அழைத்த மரியாளோ பல பல வேலைகளை செய்து அதிகமாக வருத்தப்பட ஆரம்பித்தாள். ஆம், அப்படித்தான் வேதவசனம் கூறுகிறது. மாத்திரமல்ல, அவள் குற்றப்படுத்தவும் ஆரம்பித்தார். ஆண்டவரே குற்றப்படுத்த ஆரம்பித்தாள். புலம்பினாள். தன்னுடைய நிலையை குறித்து வருத்தமுற்றவளாய் ஆண்டவரிடம் தன்னுடைய சகோதரியை பற்றி தனக்கு உதவி செய்ய அவளை தன்னிடம் அனுப்பத்தக்கதாக ஆண்டவரிடம் அவள் பேச ஆரம்பித்தாள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவளுடைய பலவீனமான மனநிலையை, சரீரத்தின் நிலையை அறிந்தவர் அன்பாக அவளோடு பேச ஆரம்பித்தார். மார்த்தாளே, மார்த்தாளே, தேவையானது ஒன்றே ஒன்றுதான். எனக்காக நீ எதையும் செய்ய தேவையே இல்லை. நான் உனக்காக செய்ய வந்திருக்கிறேன். அதை மரியாள் பெற்றுக்கொண்டாள். அதே போல் நீ பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நான் காத்திருக்கிறேன் என்றார். மரியாள் தேவனுடைய வசனத்தை பெற்றுக்கொண்டது போல நீயும் கூட உன் வாழ்விலே தேவனுடைய வசனங்களை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நான் உன்னிடம் வந்திருக்கிறேன் என்றார். அன்றைக்கு மாத்திரமா அல்லது இன்றைக்குமா? இன்றைக்கும் தான். ஐயோ ஆண்டவரே, நான் தனியே வேலை செய்கிறேன், உழைக்கிறேன், பாடுபடுகிறேன், ஆண்டவரே உமக்கு கவலை இல்லையா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்றைக்கு கூறினது போலத்தான் இன்றைக்கும் கூறுகிறார். தேவையானது ஒன்றே ஒன்றுதான். என் மகனே, என் மகளே, என் ஜனமே, எனக்கு ஊழியம் செய்கிறவனே, என் அருமையான கிறிஸ்தவ ஜனமே, அதை நீ பெற்றுக்கொள்ள உனக்கு வாஞ்சை உண்டா? நேரம் உண்டா? ஆமேன். God bless you.